salem த்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் vanniarasu இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் கை காட்டும் நபர்தான் முதல்வராக வரப்போகிறார், அப்பொழுது காக்கி சட்டை போட்ட ரவுடிகளின் அத்துமீறல் ஒழிக்கப்படும் என பேசியது பரபரப்பாகியுள்ளது.
ஒரு சாதாரண ஒரு பிரச்சனையை கோயிலுக்குள்ள போகணும் அப்படிங்கிற அந்த உரிமையை நீங்க ஈஸியா அதை வந்து ஹேண்டில் செய்யலாம். ஒரு சாதாரண இந்த பிரச்சனையை டிஎஸ்பி, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் செய்யலாம். ஆனால் ஒரு எஸ்பி செய்ய முடியல என்றால் உன்னுடைய கையாளாகத்தனம், எஸ்பியுடைய கையாளாகத்தனம். உனக்கு அனுபவம் இல்ல, உனக்கு எஸ்பியா இருக்கிறதுக்கு அருகதை இல்ல, தகுதி இல்ல, நீ பதவியை விட்டு நீ கிளம்பிரு, நாங்க பாத்துக்கிறோம். இவ்வளவு மோசமா நீ இன்னும் நடந்திருக்கு, அடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு சாதாரண ஒரு கோரிக்கைக்காக இந்த அடி அடிக்கிறீங்கன்னா என்ன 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 தவறு செஞ்சிருக்கிறோம் நாங்க? இது நீண்ட காலம் நடந்து கொண்டே இருக்கிறது. தோழர்களே, உறவுகளே, சொந்தங்களே, நாம் விடுதலை சிறுத்தைகளாய் அமைப்பாய் திரண்டு கொண்டு இருக்கின்றோம். அதிகாரத்தை நாம் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கு இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்ற பிறகு இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது விடுதலை சிறுத்தைகளோட ஆண்டாக மாறப்போகின்றது. ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்களும் நம்முடைய எழுச்சி தமிழர் தமிழர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிறார்கள். கட்சி அங்கீகாரம் பெறுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளுடைய ஆண்டு. அந்த அப்போது நடக்கின்ற சட்டப்பேரவையில் நாம் நாம் யாரை முதல்வராக நினைக்கிறோமோ, யார் முதல்வராக வேண்டுமோ அவர்கள் தான் முதல்வராக முடியும் என்கின்ற இடத்திற்கு நாம் நகர்வோம். அதிகாரம் நம் கைக்கு வரும். அப்ப இந்த police எல்லாம் என்ன எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அதிகாரம் நம் கைக்கு வரும். அந்த அதிகாரத்தை நோக்கி நாம் நகர்கின்றோம். நாம் முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, சட்டத்தின் அடிப்படையில் நீங்க வந்து கோயிலுக்குள்ள போகலாம் அப்படிங்கறத அவங்க மீறுறாங்க. அப்ப நீங்க உடனே கைது செய்ய வேண்டியது அவர்களை தான். ஆனால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது காவல்துறை. காக்கி சட்டை போட்ட ரவுடிகளாக, ரவுடி கும்பலாக இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மாறிக்கொண்டிருக்கிற salem மாவட்டத்துக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். இதே போல நாங்க வந்து மேடை விட்டு பேசிட்டே இருக்க முடியாது. தீவெட்டிப்பட்டியில் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் மட்டுமல்ல, நீங்க வந்து அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடிக்கின்ற முழக்கம் நடைமுறைப்படுத்தப்படும். சும்மா நாங்க ஏதோ பேசிட்டு போறோம்ல.